Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா vs New Zealand முதல் ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்தை 8 விக்கெட் வித்தியாசத்தில் மெர்சலா மரண மாசா வின் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிலையில் இரண்டாவது ஓடியை வரும் சனிக்கிழமை மார்னிங் 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த மேட்ச் பற்றி மட்டுமல்லாமல் சில பல சூப்பரான மாசான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை முதல் மேட்சில் இந்திய அணி நியூசிலாந்தை வின் பண்ணிய வேகத்தில் பார்க்கலாம். நாம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இரண்டாவது ஓடியை மற்றும் மூன்றாவது ஓடியில் மட்டும்தான் நம்ம கேப்டன் கோலி பிளே பண்ணுவாரு. ஏனென்றால் சமீபத்தில் ஸ்டேடியத்தில் மட்டுமே அனுஷ்கா சர்மாவும் அண்ட் நம்ம கேப்டன் கோலியும் கொஞ்ச நாள் லிப் டு லிப் காற்றிலே பராமரிக்கொண்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்த பிசிசிஐ பரித்தவிக்கும் இந்த ஜோடி பிராக்களை ஃப்ரீடமாக விட்டு விடுவோம் என்று ஓய்வு கொடுத்துள்ளனர் பிசிசிஐ. மேலும் வேர்ல்டு கப்பை கருத்தில் கொண்டும் இந்த முடிவை எடுத்துள்ளனர். 4 மற்றும் 5வது ஒரு நாள் போட்டியில் நம்ம ஹிட்மேன் கேப்டனாக இந்திய அணியை செயல்படுத்துவார். இது குறித்து நம்ம புதிய கேப்டன் ஹிட்மேன் ரோஹித் சர்மா என்ன பேசினார் என்பதை பார்க்கலாம். வெளிநாடு சீரீஸில் கேப்டன் பொறுப்பை ஏற்பது மிகப்பெரிய கடினம் என்றாலும் கோலி இல்லாத பிளேஸில் இந்திய அணியை திறன்பட செயல்படுத்துவேன் என்றும், நான் ஒரு கேப்டனாக நியூசிலாந்து சீரீஸில் எனக்கு பக்கபலமாக MS Dhoni இருக்கும் வரை எனது கேப்டன்சியில் நான் பதட்டப்பட தேவையில்லை என்றும், இங்கேதான் பிரான்ஸ் நம்ம புதிய கேப்டன் ஹெட்மேன் ஒரு ஹைலைட்டான விஷயம் கூறினார். கோலிக்கு மாற்றாக இளம் வீரர் சுப்மன் கில்லுக்கு வாய்ப்பளிக்கப்படலாம் என்றும், அல்லது இந்திய டீம் லெவனில் தினேஷ் கார்த்திக் பிளே பண்ணுவார் என்றும் நம்ம ஹிட்மேன் குறிப்பிட்டுள்ளார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, நம்ம ஹிட்மேன் சொல்வது போல் நியூசிலாந்துக்கு எதிராக 4வது மற்றும் 5வது ஒரு நாள் போட்டியில் இந்திய டீம் லெவனில் கோலிக்கு மாற்றாக சுப்மன் கில் அல்லது தினேஷ் கார்த்திக் யார் பிளே பண்ணினால் செம்மையாக இருக்கும் என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.